தாராபுரத்தில் வழக்கறிஞர் முருகானந்தம் படுகொலையை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தாலுகா செயலாளர் வெங்கடராமன் தலைமையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வழக்கறிஞர் முருகானந்தம் பொள்ளாச்சி சாலையில் உள்ள தேன் மலர் பள்ளி அருகில் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் ஆறு நபர்கள் சரணடைந்தனர். ஆறு நபர்களையும் நீதிமன்ற காவலில் உள்ள நிலையில் வழக்கறிஞர் கொலை வழக்கில் தமிழ்நாடு அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என கோரி தாராபுரம் பேருந்து நிலையம் அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிளை செயலாளர் மேகவர்ணன், மாவட்ட குழு உறுப்பினர் கனகராஜ், மாவட்ட செயலாளர் மூர்த்தி, மாநில குழு உறுப்பினர் காமராஜர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கட்சியின் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
தாராபுரம் நகரிலே ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, செங்கொடிக்கு, செங்கொடிக்கு.